தமிழில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் bigboss நிகழ்ச்சியின் மூலம் மக்களிடையே பிரபலமானவர்தான் நடிகை மாயா. இவர் தமிழில் சில திரைப்படங்களில் துணை கதாபாத்திர வேடங்களில் நடித்துள்ளார். இவர் தொடரி, மகளிர் மட்டும், வேலைக்காரன் போன்ற சில திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். தற்போது bigboss நிகழ்ச்சியின் மூலம் அனைவர் மத்தியிலும் கடும் விமர்சனங்களை பெற்றும் வருகிறார். தனக்கென புள்ளைங்கோ கேங் எனும் தனி கேங்கை வைத்துக்கொண்டு இவர் செய்யும் அலப்பறைகளோ பார்ப்பவர்களுக்கு முகம் சுளிக்கும் விதமாக தான் அமைந்துள்ளது. இவரை பற்றி சமூக வலைத்தளங்களில் எதிர்மறையான பல விமர்சனங்களை மக்கள் தெரிவித்தும் வருகின்றனர். இவர்தான் சதி செய்து பிரதீப்பை bigboss வீட்டை விட்டு வெளியேற்ற வைத்தார் எனவும் கடும் விமர்சனங்கள் உலாவுகின்றன. மேலும் bigboss வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் இவரே காரணம் என்று சைலண்டாக இருந்து காய் நகர்த்துகிறார் என்றும் மக்களிடையே பரபரப்பாக பேசப்படுகின்றது. இது போதாதென்று மாயாவின் நிஜ வாழ்வில் ஒரு லெஸ்பியன் எனவும் கருத்துக்கள் உலாவி வந்தன. மேலும் இதே நிகழ்ச்சியில் போட்டியாளரான உள்ள விசித்ராவும் ஒருமுறை தனது முன்னாள் கணவர்தான் மாயாவின் லெஸ்பியன் நிறுவனத்திற்கு நிதி உதவி செய்பவர் என ஓப்பனாகவே கூறியிருந்தார். மாயா பல படங்களில் நடித்திருந்தாலும் சமீபத்தில் அவர் நடித்த பிரபலமான திரைப்படம் விக்ரம். இப்படத்தில் இவர் விலை மாதுவாக நடித்திருந்தார். மேலும் இது குறித்து பத்திரிகையாளர் ஒருவர் கேட்கையில் அந்த மாதிரியான விஷயத்துக்கு வெட்கப்படவே மாட்டேன் எனவும் மேலும் இங்கு எவரும் உத்தமர்கள் இல்லை எனவும் கூறியிருந்தார். மற்றவர்களை பற்றி பேசிய மாயா, நானும் என்ன ஒன்றும் பெரிய உத்தமிலாம் இல்லை, எனவே நானும் பல தவறுகளை செய்துள்ளதாகவும் மேலும் தன்னிடம் பல குறைகள் கண்டிப்பாக இருக்கும் எனவும் தெரிவித்திருந்தார். நான் நல்லவர் என கூறி தவறு செய்பவர்கள் மத்தியில் மாயா இப்படி கூறியிருப்பது அவரின் வெளிப்படையான எண்ணத்தை காட்டுவதாக ரசிகர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இது ஒரு பக்கம் இருக்க, அப்போ மாயா அப்படிதான் போல, அப்போ புரியலை, ஆனால் இப்போ புரியுது என லெஸ்பியன் குறித்த சர்ச்சைகள் மனதில் வைத்த ரசிகர்களுக்கு கருத்து தெரிவித்து வருகின்றனர். நீங்கள் சொல்லுங்கள், மாயா லெஸ்பியனாக இருந்தாலும் அவருடைய தோரணை கரெக்டாக இல்லையாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.